வராக அவதாரம். சொல்லுங்கப்பா, சொல்லுங்க.
நாம் இப்போ மூணாவது அவதாரமாக வராக அவதாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ரெண்டு அவதாரம் பார்த்தாச்சு. ஏற்கனவே நம்ம துர்வாச முனிவர் பார்த்தோம்ல, அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, திருமாலை சந்திக்கணும்னு வைகுண்டம் போகிறார். அப்போ வாயிலில் அந்த வாசலில் அந்த கேட்டுன்னு இருக்கும்ல, பெரிய வாயில் கேட் அரண்மனைக்கு, அந்த இடத்துல வந்து அந்த வாயில் காப்பாளர்கள் இருக்காங்க. அவங்க பேர் ஜெயன் விஜயன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க வந்து துர்வாச முனிவரை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, நான் துர்வாச முனிவர், என்னை உள்ளே விடுங்க அப்படின்றார். என்ன சொன்னாலும் அவங்க உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. உங்களை உள்ளே விட எங்களுக்கு அதிகாரம் இல்லை, நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, அதனால் நாங்கள் உள்ளே விட மாட்டோம் அப்படின்றாங்க. இவருக்கு துர்வாச முனிவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்ன பண்ணுறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் பூமியில் அரக்கர்களாக பிறக்க போறீங்க அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. சாபம் பெற்ற ரெண்டு பேரும், அந்த ஜெயன் விஜயன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, பெருமாள் கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. திருமால் என்ன பண்ணுறாருன்னா, துர்வாசர் கிட்ட இதற்கு என்ன விமோசனம்னு கேட்குறாரு. அதற்கு துர்வாச முனிவர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிறதுனால ஏழு பிறவி எடுத்து உங்களை உங்ககிட்ட அடையணுமா, இல்லை தீயவர்களாக பிறந்து தேவர்களெல்லாம் எதிர்த்து அரக்கர்களை போல் பிறவி எடுத்து மூன்று பிறவிகள் எடுத்து உங்ககிட்ட உங்களை வந்து சேரணுமா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு துர்வாச முனிவர் திருமால் கிட்ட கேட்குறாரு. இதுக்கு திருமால் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து அந்த பொறுப்பை ஜெயன் விஜயன் உங்ககிட்டயே நீங்களே சொல்லுங்க, நீங்கள் எதுக்கு உடன்படுறீங்க அப்படின்னு அவங்களே கேட்குறாரு. அதற்கு அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களாலெல்லாம் ஏழு பிறவி எடுத்து பொறுமையாலாம் நாங்கள் உங்ககிட்ட வந்து சேர முடியாது சுவாமி, அதனால் நாங்கள் தீயவர்களாகவே பிறந்து மூணு பிறவிலேயே நாங்கள் உங்ககிட்ட வந்து அடையணும் அப்படின்னு மூன்று பிறவியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த இவங்க ரெண்டு பேரும் காசிப முனிவருக்கும் அவரது மனைவி திதி திதின்றவங்களுக்கும் ரெண்டு குழந்தைங்களா வந்து பிறக்கிறாங்க. அவங்க பேர் என்னன்னா இரண்ய கசிபு இரண்யாட்சன்னு பேர். இவங்க ரெண்டு பேரும் பிறந்த நேரத்தில் உலகமே இருளில் மூழ்கிடுச்சான், சூறாவளி வீசிச்சான், பூமியே நடுங்கிச்சான்.
இவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்தே அஸ் அசுரத்தன்மையோடையே வளர்ந்தாங்க. பாக் பார்க்குறவங்க வந்து ந அவங்க தோற்றம் எப்படி இருக்குன்னா, பார்க்குறவங்களே நடுங்க வைக்கிற ஒரு கொடிய தோற்றமாக இருக்குது. குணத்துலேயும் கொடியவங்களா இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, வளர வளர பெரியவங்களான உடனே பிரம்மனை நோக்கி தவம் இருந்து பல வரங்கள் பெறுறாங்க. இதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் ஆணவமும் பல மடங்கு பெருகிச்சு. இவங்க அப்பப்போ தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்ப துன்புறுத்தி திணற அடிச்சிட்டாங்க. இந்த இரண்யாட்சன் என்ன பண்ணுறான்னா, தேவர்களை துன்புறுத்தி அடிமையாக்குறதோடு இல்லாமல் நம்ம முப்பெரும் தேவர்களை போய் இந்த பிரம்மா விஷ்ணு சிவனையே நம்ம ஆட்டி படைக்கணும்னு நினைக்கிறான். உடனே என்ன பண்ணுறான், பிரம்மா கிட்ட போகிறான், பிரம்மதேவன் கிட்ட போகிறான். உடனே போய் அந்த பூமாதேவி இருக்காங்கல்ல, பூமியை பாயா சுருட்டி கடலுக்கு அடியில் கொண்டு போய் ஒளிச்சு வச்சுட்டான். யாரு? இரண்யாட்சன். பூமாதேவி இரண்யாட்சங்கிட்ட மாட்டிக்கிட்டு திண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே பிரம்மதேவனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அவர் போய் திருமால் கிட்ட போய் முறையிடுறாரு. உடனே திருமால் என்ன பண்ணுறாரு, மிகப்பெரிய பிரம்மாண்ட பெரிய உருவமாகி நீண்ட பற்கள் தந்த மாதிரி வச்சிருக்காரு, நீண்ட பற்கள் கொண்ட ஒரு பன்றி ரூபம் மாதிரி. அந்த பன்றி ரூபத்துக்கு வராக வடிவம்னு பேர். அந்த மணி பன்றி உருவத்தில் பெரிய பிரம்மாண்ட உருவமாக அவர் அவதாரம் எடுக்கிறார். இரண்யாட்சன் என்ன பண்ணுறான்னா, அவன் கையில் அந்த கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டே அதை சுழட்டிக்கிட்டே போய் பாதாளம் வரைக்கும் போய் வேத தேவர்களை விரட்டி சென்று பயமுறுத்துறான். அப்போ வந்து விபாவரின்ற ஒரு வருண தேவன் நகரத்துக்கு போகிறான். அவனை போய் சண்டைக்கு வான்னு கூப்பிட்றான். அதுக்கு அந்த விபாவரி என்ன சொல்கிறான்னா, நீ வந்து என்கிட்ட சண்டை போட்டு என்ன பயனு, நாங்கெல்லாம் பெருமையாக மதிக்கிற என்னை பெருமாளை நீ வெற்றி கொள்வதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு இரண்யாட்சன் என்ன சொல்கிறான்னா, அதுதான் சரி, நான் திருமாலையே அடித்து நொறுக்கிறேன் அப்படின்ட்டு கடும் கோபத்தோட போகிறான். அப்போ வைகுண்டம் நோக்கி வேகமாக போகிறான். வழியில் நாரதர் வர்றாரு. வீர அசுரனே எங்கே போகிறாய்ன்னு கேட்குறார் நாரதர். உடனே அவர் என்ன, அந்த இரண்யாட்சன் என்ன சொல்கிறான், என்னுடைய வீர தீர பராக்கிரமத்தை காட்டி அந்த திருமாலை நான் வெற்றி காண போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். திமுறா சொல்கிறான். அப்போ அவர் நாரதருக்கு சிரிக்கிறாரு. இவர் என்ன இப்படி சிரிக்கிறாருன்னு அவனுக்கு கோபம் வருது. திருமால் வைகுண்டத்தில் இருந்தாதானே நீ போய் வெல்வதற்கு அப்படின்னு நாரதர் சொல்கிறாரு. அதுக்கு இரண்யாட்சன் என்ன சொல்கிறான்னா, எங்கிருந்தாலும் நான் விட போகிறதில்ல அப்படின்னு அட்டகாசமாக சிரிச்சுக்கிட்டே பாதாள லோகத்தில் பூமாதேவியை நீரில் அழுத்தி வச்சிருந்தான்ல அந்த இடத்துக்கு போகிறான். அங்கே போனால் பெருமாள் பன்றி வடிவத்தில் நீரில் அழுந்தி கிடக்கிற பூமியை தம் தன்னுடைய கோர பற்களால் தாங்கின்னு அது மேலே எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
அவன் என்ன பண்ணுறான், இனிமே வராகமே இந்த பூமி எங்களுக்கானது, பிரம்மன் எனக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு போய் அவர்கிட்ட போய் கத்துறான். கத்திட்டு, உனக்கு அழிவு காலம் நெருங்கிடுச்சு, அதனால தான் உன் அகந்தை தலைக்கேறி அகம்பாவம் பிடித்து திரியிறேன்னு பெருமாள் அவர்கிட்ட சொல்கிறார் இரண்யாட்சனை பார்த்து. ரெண்டு பேரும் பயங்கர சண்டை நடக்குது. ரெண்டு பேருக்கும் கடுமையாக போர் நடக்குது. இறுதியில் அசுரன் அடியற்ற மரம் போல தரையில் சவமாக சாஞ்சிட்டான். பெருமாள் அப்புறம் என்ன பண்ணுறார், பூமியை தன்னுடைய அந்த தந்த மாதிரி இருக்க அந்த பல்லு, பெரிய கோர பல்லாக இருக்குல்ல, அந்த பல்லில் அப்படியே அந்த பூமா பூமியை எடுத்துக்கிட்டு பூமாதேவி எடுத்துக்கிட்டு பழைய நிலை என்ன இருந்தது ஆதிசேஷன் தலை மேலே கொண்டு போய் அதை நிறுத்தினார். அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, அவர் ரெண்டு கண்ணுலேருந்து ஒரு கண்ணுலேருந்து அரச மரமும் ஒரு கண்ணுலேருந்து துளசி செடியும் உண்டானதாக சொல்கிறாங்க. அப்புறம் அவர் உடம்புல அந்த சண்டை போட்டாங்கல்ல, சண்டை போட்டபோது அவர் அப்படியே வியர்வை வந்து அப்படியே நிறைய நீராக வழிதான். அதுதான் நித்திய புஷ்கரணின்ற ஒரு தீர் தீர்த்தத்தை ஏற்படுத்தினாராம். இப்படி பெருமாள் பூமியை பாதாள லோகத்துலேருந்து மேலே பழைய இடத்துக்கு கொண்டு வரத்துக்காக எடுத்த அவதாரம் தான் வராக அவதாரம்.
அவ்வா கதை சூப்பரா இருந்தது. அடுத்த கதை என்னவா?
இப்போ இரண்யாட்சனால என்ன நடந்ததுன்னு சொன்னோம், அவன் வதமாயி இறந்து போயிட்டாரு. இப்போ இரண்யகசிபுன்னு இவனோட கூட பிறந்த ஒருத்தன் இருக்கான்ல, அவனால் இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த அவதாரத்தில் நம்ம பார்ப்போம்.
மீண்டும் சந்திப்போம்.